வணக்கம் நண்பர்களே. ஆன்மீகம், வாஸ்து சாஸ்திரம் மற்றும் உங்கள் வாழ்க்கையில் செழிப்பை கொண்டுவருவதற்கான ரகசியங்கள் பற்றி ஆழமாக ஆராயும் எங்கள் சேனலுக்கு வருக. இன்று நாங்கள் மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒன்றைப் பற்றி விவாதிக்கிறோம். செல்வம், செழிப்பு மற்றும் மகிழ்ச்சியின் தெய்வமான லட்சுமி தேவியின் ஆசீர்வாதங்களை உங்கள் வீட்டின் பிரதான நுழைவாயில் வழியாக எவ்வாறு ஈர்ப்பது. இந்து பாரம்பரியத்தில் பிரதான கதவு உங்கள் வீட்டின் இதயம் போன்றது. அங்குதான் ஆற்றல் பாய்கிறது. சரியான அளவீடுகள் மூலம் லட்சுமி தேவியின் தெய்வீக ஆசீர்வாதங்களுக்கு நீங்கள் அதை ஒரு காந்தமாக மாற்றலாம். உங்கள் நுழைவாயில் செழிப்பு, அமைதி மற்றும் நேர்மறையை அழைக்கும் ஒரு புனிதமான நுழைவாயிலாக மாறுவதை கற்பனை செய்து பாருங்கள். இந்த வீடியோவில் உங்கள் பிரதான நுழைவாயிலில் வைக்க பத்து சக்திவாய்ந்த வாஸ்து இணக்கமான பொருட்கள் மற்றும் அளவீடுகள், நிஜ வாழ்க்கை எடுத்துக்காட்டுகள் மற்றும் அவற்றின் ஆன்மீக முக்கியத்துவத்துடன் நாங்கள் பகிர்ந்து கொள்கிறோம். உங்கள் நிதி நிலைமையை மேம்படுத்த விரும்பினாலும், உங்கள் வீட்டில் நல்லிணக்கத்தை உருவாக்க விரும்பினாலும், அல்லது நேர்மறை ஆற்றலை வளர்த்துக் கொள்ள விரும்பினாலும், இந்த உதவிக்குறிப்புகள் மிகவும் உதவியாக இருக்கும். குழுச்சேர் பொத்தானை அழுத்தி லட்சுமி தேவியை உங்கள் வாழ்க்கையில் வரவேற்க இந்த பயணத்தை தொடங்குங்கள். இந்து பாரம்பரியத்தில் செல்வம், செழிப்பு மற்றும் மிகுதியின் தெய்வமான லட்சுமி தேவி, வரவேற்கத்தக்க, சுத்தமான மற்றும் நேர்மறை ஆற்றலால் நிரப்பப்பட்ட வீடுகளை ஆசீர்வதிப்பதாக நம்பப்படுகிறது. பண்டைய இந்திய கட்டிடக்கலை அறிவியலான வாஸ்து சாஸ்திரத்தின்படி, வீட்டின் பிரதான கதவு நேர்மறை மற்றும் எதிர்மறை ஆற்றல்களுக்கான நுழைவாயிலாகக் கருதப்படுகிறது. மேலும் லட்சுமி தேவியின் ஆசிகளை பெறுவதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. பிரதான நுழைவாயிலில் குறிப்பிட்ட பொருட்களை வைப்பதன் மூலமும், அதன் புனிதத்தன்மையை பராமரிப்பதன் மூலமும், தேவியின் ஆசிகளை வழங்கும் ஒரு வரவேற்கத்தக்க சூழலை நீங்கள் உருவாக்கலாம். நிதி ஸ்திரத்தன்மை, நல்ல அதிர்ஷ்டம் மற்றும் நல்லிணக்கத்தை உறுதி செய்யலாம். கீழே வாஸ்து சாஸ்திரம் மற்றும் ஆன்மீக மரபுகளில் வேரூன்றிய எடுத்துக்காட்டுகள் மற்றும் முக்கியத்துவத்துடன், லட்சுமி தேவியை ஈர்க்க பிரதான நுழைவாயிலில் வைக்க பத்து தேர்ந்தெடுக்கப்பட்ட பொருள்கள் மற்றும் நடைமுறைகளை நாங்கள் பகிர்ந்து கொள்கிறோம். இந்த பரிந்துரைகள் நுழைவாயிலின் அழகை மேம்படுத்துவதோடு மட்டுமல்லாமல், செழிப்பு மற்றும் நேர்மறை கொள்கைகளுடன் ஒத்துப்போகும் ஆன்மீக சூழ்நிலையையும் உருவாக்குகின்றன. ஒவ்வொரு பொருளும் அதன் குறியீட்டு மற்றும் ஆற்றல்மிக்க பண்புகளுக்காக தேர்ந்தெடுக்கப்படுகின்றன. நுழைவாயில் தெய்வீக ஆசீர்வாதங்களின் அடையாளமாக மாறுவதை உறுதி செய்கிறது. அதே நேரத்தில் நடைமுறை எடுத்துக்காட்டுகள் இந்த நடைமுறைகள் இந்தியா முழுவதும் வீடுகளையும் வாழ்க்கையையும் எவ்வாறு மாற்றியுள்ளன என்பதை விளக்குகின்றன. ஸ்வஸ்திகா அல்லது ஓம் சின்னம். ஸ்வஸ்திகா மற்றும் ஓம் ஆகியவை இந்து மதத்தில் புனித சின்னங்கள், எதிர்மறை ஆற்றல்களைத் தடுத்து தெய்வீக ஆசீர்வாதங்களை வழங்குவதாக நம்பப்படுகிறது. பிரதான கதவின் அருகே ஒரு ஸ்வஸ்திகா அல்லது ஓம் சின்னத்தை வைப்பது ஒரு பாதுகாப்பு கவசத்தை உருவாக்கி லட்சுமி தேவியின் ஆசிகளை வழங்குகிறது. உதாரணமாக, ஒரு சிறிய பித்தளை ஸ்வஸ்திகாவை கதவு சட்டகத்திற்கு மேலே வைக்கலாம் அல்லது ஓம் சின்னத்துடன் கூடிய ஸ்டிக்கரை கதவில் வைக்கலாம். வாஸ்துவின் கூற்றுப்படி, வீட்டிற்குள் நுழையும் அனைவரும் அவற்றை பார்க்கும் வகையில், அதிகபட்ச பலனுக்காக இந்த சின்னங்களை கண் மட்டத்தில் வைக்க வேண்டும்.
செழிப்பு, நல்வாழ்வு மற்றும் நல்ல அதிர்ஷ்டத்தை குறிக்கும் நான்கு கரங்களைக் கொண்ட ஸ்வஸ்திகா, நேர்மறை ஆற்றலுக்கான காந்தமாக செயல்படுகிறது. அதே நேரத்தில் ஓம் சின்னம் அண்ட அதிர்வுகளுடன் எதிரொலித்து, வீட்டில் ஆன்மீக நல்லிணக்கத்தை ஏற்படுத்துகிறது. உதாரணமாக, டெல்லியில் உள்ள ஒரு குடும்பம் தங்கள் நுழைவாயிலுக்கு மேலே ஒரு செப்பு ஸ்வஸ்திகாவை வைத்து, தினமும் உள்ளே நுழையும்போது ஓம் என்று உச்சரித்த பிறகு, அவர்களின் நிதி நிலைமையில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தைக் கண்டது. இந்த மாற்றத்திற்கு அந்த சின்னத்தின் இடத்தை சுத்திகரிக்கும் திறன் காரணம் என்று அவர்கள் கூறினர். இந்த சின்னங்களை சுத்தமாகவும் தூசி இல்லாமல் வைத்திருப்பது அவற்றின் செயல்திறனை அதிகரிக்கிறது, கடவுள் மீதான மரியாதையை குறிக்கிறது, மேலும் லட்சுமி தேவியின் ஆசீர்வாதங்கள் தடையின்றி வருவதை உறுதி செய்கிறது. லட்சுமி சரண் பாதுகா கால்தடங்கள். நுழைவாயிலில் லட்சுமி தேவியின் சரண் பாதுகா அல்லது குறியீட்டு கால்தடங்களை வைப்பது தெய்வத்தின் வீட்டிற்குள் நுழைவதைக் குறிக்கிறது மற்றும் செல்வத்தையும் செழிப்பையும் தருகிறது. பெரும்பாலும் வெள்ளி, பித்தளை அல்லது குங்குமம் குங்குமம் அல்லது மஞ்சள் நிறத்தால் வரையப்பட்ட இந்த கால்தடங்கள், தெய்வத்தின் வருகையை குறிக்க உள்நோக்கி இருக்க வேண்டும். உதாரணமாக, தீபாவளியின் போது பல வீடுகள் குங்குமத்துடன் கலந்த அரிசி மாவை பயன்படுத்தி பிரதான கதவிலிருந்து பூஜை அறை நோக்கி சிறிய கால்தடங்களை உருவாக்குகின்றன. இது லட்சுமி தேவியின் வீட்டிற்குள் நுழைவதைக் குறிக்கிறது. வாஸ்து சாஸ்திரம் கதவின் வலது பக்கத்தில் கால்தடங்களை வைக்க அறிவுறுத்துகிறது, இதனால் அவை நல்ல திசைகளுடன் சீரமைக்கப்படுகின்றன. மும்பையைச் சேர்ந்த ஒரு குடும்பம், தங்கள் நுழைவாயிலில் லட்சுமி சரண் பாதுகையை வைத்து, தினசரி பிரார்த்தனை செய்த பிறகு, இந்த நடைமுறையின் ஆன்மீக சக்தியை எடுத்துக்காட்டுவதாக நிதி நிலைத்தன்மை மேம்பட்டதாக அறிவித்தது. சூரத்தில் உள்ள ஒரு கடைக்காரர், தனது கடையின் நுழைவாயிலுக்கு அருகில் வெள்ளி கால்தடங்களை பொறித்தார். சில மாதங்களுக்குள் வாடிக்கையாளர் வருகை மற்றும் விற்பனையில் அதிகரிப்பைக் கண்டார். இந்த கால்தடங்கள் லட்சுமி தேவியின் ஆற்றலை அந்த இடத்திற்கு கொண்டு வருகின்றன என்ற நம்பிக்கையை மேலும் வலுப்படுத்தியது. விளக்கு ஏற்றும் நுழைவாயில்கள். லட்சுமி தேவி நன்கு ஒளிரும் இடங்களை விரும்புவதாக நம்பப்படுகிறது, ஏனெனில் ஒளி அறிவையும் நேர்மறையையும் குறிக்கிறது, அதே நேரத்தில் இருள் அறியாமையை குறிக்கிறது. பிரதான நுழைவாயிலை நன்கு ஒளிரச் செய்வது, குறிப்பாக சூரிய அஸ்தமனத்திற்குப் பிறகு, அவளுடைய ஆசிகளைப் பெறுவதற்கான ஒரு சக்திவாய்ந்த வழியாகும். நுழைவாயிலில் எண்ணெய் விளக்குகள் அல்லது மின் விளக்குகளை வைப்பது, அந்த பகுதி கவர்ச்சிகரமானதாக இருப்பதை உறுதி செய்கிறது. உதாரணமாக, தந்தேராஸ் போன்ற பண்டிகைகளின் போது நுழைவாயிலின் இருபுறமும் இரண்டு நெய் நிரப்பப்பட்ட தியாக்களை ஏற்றுவது ஒரு சூடான, மங்களகரமான பிரகாசத்தை உருவாக்குகிறது. நுழைவாயிலை ஒளிரச் செய்ய எல்இடி பல்புகள் அல்லது அலங்கார விளக்குகள் போன்ற பிரகாசமான விளக்குகளை பயன்படுத்த வாஸ்து பரிந்துரைக்கிறது. டெல்லியில் உள்ள ஒரு வீட்டு உரிமையாளர் தங்கள் நுழைவாயிலில் சூரிய சக்தியில் இயங்கும் விளக்குகளை நிறுவினார். இது நிலையான வெளிச்சத்தை அளித்தது மற்றும் குடும்ப நல்லிணக்கம் மற்றும் வணிக வாய்ப்புகளை கணிசமாக மேம்படுத்தியது. இது விளக்குகளால் உருவாகும் கவர்ச்சிகரமான ஆற்றலுக்கு காரணம். மற்றொரு வழக்கில், பெங்களூருவில் உள்ள ஒரு குடும்பம் தங்கள் நுழைவாயிலில் இரண்டு பித்தளை தியாக்களை வைத்து ஒவ்வொரு மாலையும் அவற்றை ஏற்றி வைத்தது. இது அவர்களுக்கு நிதி நெருக்கடியை குறைக்க உதவியது, மேலும் நேர்மறை ஆற்றலின் தொடர்ச்சியான வருகையே இதற்கு காரணம் என்று அவர்கள் கூறினர்.
ரங்கோலி வடிவமைப்புகள் வண்ணப்பொடி, அரிசி அல்லது பூக்களால் செய்யப்பட்ட ஒரு பாரம்பரிய கலை வடிவமான ரங்கோலி, லட்சுமி தேவியை வரவேற்பதாக நம்பப்படுகிறது. பிரதான நுழைவாயிலில் குறிப்பாக பண்டிகைகளின் போது, ரங்கோலி வரைவது செழிப்பைத் தரும் மற்றும் எதிர்மறையை விரட்டும் என்று நம்பப்படுகிறது. உதாரணமாக, லட்சுமி தேவியின் தூய்மை மற்றும் செல்வத்துடனான தொடர்பை குறிக்கும் தாமரை மலர்களைக் கொண்ட துடிப்பான ரங்கோலியை அரிசி பொடி மற்றும் மலர் இதழ்களை பயன்படுத்தி உருவாக்கலாம். வாஸ்து நிபுணர்களின் கூற்றுப்படி, ரங்கோலியில் கல் உப்பு சேர்ப்பது எதிர்மறை சக்தியை உறிஞ்சும் திறனை அதிகரிக்கிறது. ராஜஸ்தானில் உள்ள ஒரு குடும்பம், தங்கள் வீட்டு வாசலில் மஞ்சள் மற்றும் குங்குமத்துடன் எளிய ரங்கோலியை உருவாக்கும் பழக்கம் எவ்வாறு தங்கள் சேமிப்பில் நிலையான அதிகரிப்புக்கு வழிவகுத்தது. ரங்கோலி தெய்வீக ஆசீர்வாதங்களை அழைக்கிறது என்ற நம்பிக்கையை வலுப்படுத்தியது. இதேபோல், புனேவைச் சேர்ந்த ஒரு ஆசிரியர், இயற்கை வண்ணங்கள் மற்றும் இதழ்களை பயன்படுத்தி ரங்கோலி செய்வதை தனது அன்றாட வழக்கத்தில் இணைத்து, வீட்டில் அமைதியான சூழ்நிலையையும் எதிர்பாராத நிதி ஆதாயங்களையும் வளர்ப்பதன் மூலம், இந்த நடைமுறையின் ஆன்மீக மற்றும் அழகியல் மதிப்பை எடுத்துக்காட்டுகிறார். துளசி செடி புனிதமாகக் கருதப்படுகிறது மற்றும் லட்சுமி தேவியின் மற்றொரு பெயரான ஸ்ரீயின் சின்னமாகும். பிரதான நுழைவாயிலுக்கு அருகில் அல்லது முற்றத்தில் ஒரு தொட்டியில் துளசி செடியை நடுவது தேவியின் ஆசிகளைப் பெறும் என்று நம்பப்படுகிறது. ஏனெனில் அனைத்து கடவுள்களும் துளசி வளரும் இடத்தில் வசிக்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. உதாரணமாக, வாரணாசியில் உள்ள ஒரு குடும்பம் தங்கள் நுழைவாயிலுக்கு அருகில் ஒரு அலங்கார தொட்டியில் ஒரு துளசி செடியை வைத்து, ஒவ்வொரு மாலையும் ஒரு வழிபாடாக அதன் அருகே ஒரு சிறிய விளக்கை ஏற்றி வைக்கிறது. நேர்மறை ஆற்றலின் ஓட்டத்தை அதிகரிக்க துளசி செடியை வடக்கு அல்லது வடகிழக்கு திசையில் வைக்க வாஸ்து சாஸ்திரம் பரிந்துரைக்கிறது. செடியை தொடர்ந்து பராமரிப்பது, அதாவது நீர்ப்பாசனம் செய்தல் மற்றும் கத்தரித்து வெட்டுதல் போன்றவை, அதன் உயிர்ச்சக்தியை உறுதி செய்கின்றன. இது லட்சுமி தேவியை மகிழ்விப்பதோடு, குடும்பத்திற்கு ஆரோக்கியத்தையும் செல்வத்தையும் தருகிறது. அகமதாபாத் தொழிலதிபர் ஒருவர், தனது கடையின் நுழைவாயிலில் ஒரு துளசி செடியை வைத்து தினசரி பூஜை செய்த பிறகு, அந்த செடியின் புனிதமான இருப்புக்கு நன்றி, தனது வணிகம் நிலையான வளர்ச்சியை அடைந்ததாக தெரிவித்தார். சங்கு மற்றும் மணி நுழைவாயிலில் ஒரு சங்கு மற்றும் ஒரு சிறிய மணியை வைப்பது எதிர்மறை சக்திகளைத் தடுத்து லட்சுமி தேவியை அழைப்பதற்கு சக்திவாய்ந்த கருவிகளாகும். சங்கின் சத்தம் வளிமண்டலத்தை சுத்திகரிக்கிறது, அதே நேரத்தில் மணியின் மணி ஒலிப்பது தேவியை வரவேற்கும் ஒரு பிரார்த்தனையாகக் கருதப்படுகிறது. உதாரணமாக, ஒரு சிறிய பித்தளை மணியை கதவின் மேலே தொங்கவிடலாம், தினசரி பிரார்த்தனைகளின் போது அடிக்கலாம். மேலும் நுழைவாயிலுக்கு அருகிலுள்ள ஒரு சுத்தமான மேடையில் சங்குடன் சேர்த்து வைக்கலாம். சென்னையில் உள்ள ஒரு கடைக்காரர் தனது கடையின் நுழைவாயிலில் ஒரு சங்கு மற்றும் மணியை வைத்து, ஒவ்வொரு நாளும் திறப்பதற்கு முன்பு அவற்றை ஒலிக்கச் செய்வதால் வாடிக்கையாளர் வருகை கணிசமாக அதிகரித்ததாக தெரிவித்தார். இது இந்த பொருட்களால் உருவாகும் நேர்மறையான அதிர்வுகளுக்கு காரணமாக இருக்கலாம். இதேபோல், கொல்கத்தாவில் உள்ள ஒரு குடும்பம் சங்கு ஊதுவது மற்றும் மணி அடிப்பது என்ற தினசரி சடங்கை ஏற்றுக்கொண்டது. இது குடும்ப நல்லிணக்கத்தையும் நிதி ஸ்திரத்தன்மையையும் மேம்படுத்தியது. மேலும் இந்த பொருட்களின் ஆன்மீக முக்கியத்துவத்தையும் எடுத்துக்காட்டியது.
கலசம் தண்ணீர் பானை மா இலைகள் மற்றும் தேங்காய்களால் அலங்கரிக்கப்பட்ட தண்ணீர் பானை மிகுதி மற்றும் செழிப்புக்கான பாரம்பரிய சின்னமாகும். நுழைவாயிலுக்கு அருகில் ரோஜா நீர் மற்றும் ரோஜா இதழ்களால் தெளிக்கப்பட்ட ஒரு சிறிய கலசத்தை வைப்பது இடத்தை சுத்திகரிக்கிறது மற்றும் லட்சுமி தேவியை ஈர்க்கிறது என்று நம்பப்படுகிறது. உதாரணமாக, இல்லற விழாக்களின் போது பல குடும்பங்கள் தங்கள் புதிய வீட்டின் மங்களகரமான தொடக்கத்தை குறிக்கும் வகையில் வாசலில் ஒரு கலசத்தை வைக்கின்றனர். நேர்மறை ஆற்றல் ஓட்டத்துடன் கலசத்தை நுழைவாயிலின் வலது பக்கத்தில் வைக்க வாஸ்து பரிந்துரைக்கிறது. குஜராத்தில் உள்ள ஒரு குடும்பம், தங்கள் நுழைவாயிலில் நன்னீர் மற்றும் பூக்கள் நிரப்பப்பட்ட கலசத்தை வைப்பது நிதி நெருக்கடியைச் சமாளிக்கவும். அதன் ஆன்மீக முக்கியத்துவத்தில் தங்கள் நம்பிக்கையை மேலும் வலுப்படுத்தவும் எவ்வாறு உதவியது என்பதை விவரித்தது. மற்றொரு உதாரணம், மைசூரில் ஓய்வு பெற்ற ஒருவர் தனது நுழைவாயிலில் ஒரு வெள்ளி கலசத்தை வைத்து. உறவினர்களிடமிருந்து எதிர்பாராத நிதி உதவியை பெற்றதாகக் கூறினார். இது கலசத்தின் நல்ல சக்திக்கு காரணம். ஊதா நிற பானையில் பணச்செடி. பணச்செடி என்பது செல்வம் மற்றும் செழிப்புடன் தொடர்புடைய ஒரு பிரபலமான வாஸ்து பொருளாகும். நுழைவாயிலுக்கு அருகில் ஒரு ஊதா நிற பானையில், முன்னுரிமை வடக்கு திசையில் ஒரு பணச்செடியை வைப்பது. லட்சுமி தேவியின் ஆசீர்வாதத்தைத் தரும் என்று நம்பப்படுகிறது. வாஸ்துவில் ஊதா நிறம் செல்வத்தை ஈர்க்கும் நிறமாக கருதப்படுகிறது. இது தாவரத்தின் ஆற்றலை அதிகரிக்கிறது. உதாரணமாக, பெங்களூரில் ஒரு இளம் தம்பதியினர் தங்கள் அடுக்குமாடி குடியிருப்பின் நுழைவாயிலுக்கு அருகில் ஒரு ஊதா நிற பானையில் ஒரு செழிப்பான பணச்செடியை நட்டனர். மேலும் காலப்போக்கில் அவர்களின் சுயாதீன வருமானத்தில் நிலையான அதிகரிப்பைக் கண்டனர். வீட்டின் நிதி ஆற்றலில் அதன் நேர்மறையான தாக்கத்தை பராமரிக்க. தாவரத்தின் இலைகள் பச்சையாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பதை உறுதி செய்வது போன்ற வழக்கமான பராமரிப்பு அவசியம். ஹைதராபாத்தைச் சேர்ந்த ஒரு ஸ்டார்ட்அப் நிறுவனர் இந்த நடைமுறையை பின்பற்றி. தனது அலுவலக நுழைவாயிலில் ஒரு பண ஆலையை வைத்து. புதிய வாடிக்கையாளர்களையும் நிதி வாய்ப்புகளையும் ஈர்ப்பதாகக் கூறினார். சுத்தமான மற்றும் ஒழுங்கற்ற நுழைவாயில். லட்சுமி தேவி சுத்தமான மற்றும் ஒழுங்கான இடங்களை விரும்புவதாகக் கூறப்படுகிறது. ஏனெனில் குப்பை மற்றும் அழுக்கு நேர்மறை ஆற்றலை விரட்டுகிறது. பிரதான நுழைவாயிலில் காலணிகள், குப்பைகள் அல்லது தேவையற்ற பொருட்கள் இல்லாமல் வைத்திருப்பது செழிப்பு சீராக இருப்பதை உறுதி செய்கிறது. உதாரணமாக, ஹைதராபாத்தில் உள்ள ஒரு குடும்பம் தினமும் தங்கள் நுழைவாயிலை துடைத்து துடைப்பது. பழைய காலணிகளை அகற்றுவது மற்றும் பகுதியை சுத்தம் செய்வது ஒரு பழக்கமாக மாற்றியது. இந்த பழக்கத்தை ஏற்றுக்கொண்டதால், அவர்கள் அமைதி மற்றும் நிதி ஸ்திரத்தன்மையை அனுபவித்தனர். பிரதான கதவு உள்நோக்கித் திறக்கப்பட வேண்டும் என்றும். நேர்மறை ஆற்றல் தடையின்றி நுழைவதற்கு வலுவான கீல்கள் இருக்க வேண்டும் என்றும் வாஸ்து வலியுறுத்துகிறது. இது லட்சுமி தேவியின் மீதான வீட்டின் ஈர்ப்பை மேலும் மேம்படுத்துகிறது. மும்பையில் உள்ள ஒரு உணவக உரிமையாளர் பழைய பலகைகள் உட்பட அனைத்து பொருட்களையும் தனது நுழைவாயிலில் இருந்து அகற்றினார். மேலும் சுத்தமான மற்றும் கவர்ச்சிகரமான இடத்தின் காரணமாக வாடிக்கையாளர் வருகை அதிகரித்தது. மாம்பழம் அல்லது அசோக இலை தோரணம். மாம்பழம், அரசமரம் அல்லது அசோக இலைகளால் செய்யப்பட்ட தோரணம் அல்லது அலங்கார மாலை. ஒரு பாரம்பரிய வாஸ்து பொருளாகும். இது ஒரு வீட்டை எதிர்மறை ஆற்றல்களிலிருந்து பாதுகாக்கும் மற்றும் செழிப்பை ஈர்க்கும் என்று நம்பப்படுகிறது.
குறிப்பாக பண்டிகைகளின் போது பிரதான நுழைவாயிலுக்கு மேலே ஒரு புதிய தோரணத்தை வைப்பது லட்சுமி தேவியை வரவேற்கும் சூழலை உருவாக்குகிறது. உதாரணமாக, கொல்கத்தாவில் உள்ள ஒரு குடும்பம் தங்கள் வீட்டிற்கு செழிப்பைத் தரும் என்று நம்பி, ஒவ்வொரு வாரமும் தங்கள் தோரணத்தை புதிய மா இலைகளால் மாற்றுகிறார்கள். தோரணத்தின் செயல்திறனை பராமரிக்க உலர்ந்த இலைகளை உடனடியாக மாற்றுமாறு வாஸ்து சாஸ்திரம் பரிந்துரைக்கிறது. ஏனெனில் புதிய இலைகள் எதிர்மறையை உறிஞ்சி நேர்மறையை அதிகரிக்கின்றன. பஞ்சாபில் உள்ள ஒரு விவசாயி தனது வீட்டின் நுழைவாயிலில் அசோக இலைகளின் தோரணத்தை வைத்து, மேம்பட்ட பயிர் விளைச்சல் மற்றும் நிதி நிலைத்தன்மையை அறிவித்தார். இது தோரணத்தின் பாதுகாப்பு ஆற்றலுக்கு காரணம் என்று கூறினார். இந்த பத்து பொருட்களும் நடைமுறைகளும் சிந்தனையுடன் செயல்படுத்தப்படும்போது, வாஸ்து கொள்கைகள் மற்றும் ஆன்மீக நம்பிக்கைகளின்படி பிரதான நுழைவாயிலில் ஒரு இணக்கமான மற்றும் மங்களகரமான சூழ்நிலையை உருவாக்குகின்றன, லட்சுமி தேவியை ஈர்க்கின்றன. ஸ்வஸ்திகா அல்லது ஓம் சின்னம் ஒரு புனிதமான சூழ்நிலையை நிறுவுகிறது. அதே நேரத்தில் லட்சுமி சரண் பாதுகா அடையாளமாக தேவியை உள்ளே அழைக்கிறது. நன்கு ஒளிரும் நுழைவாயில் அறியாமையை நீக்குகிறது. மேலும் ரங்கோலி ஒரு துடிப்பான, வரவேற்கத்தக்க தொடுதலைச் சேர்க்கிறது. ஒரு துளசி செடி மற்றும் ஒரு சங்கு மணி ஜோடி தெய்வீக அதிர்வுகளால் இடத்தை நிரப்புகிறது. அதே நேரத்தில் ஒரு கலசம் மற்றும் பணச்செடி செழிப்பை மேம்படுத்துகிறது. ஒரு சுத்தமான நுழைவாயில் மற்றும் ஒரு புதிய தோரணம் இடம் வரவேற்கத்தக்கதாகவும் எதிர்மறையிலிருந்து விடுபட்டதாகவும் இருப்பதை உறுதி செய்கிறது. இந்த கூறுகள் ஒன்றாக, வீட்டை அழகுபடுத்துவது மட்டுமல்லாமல், செழிப்பு, அமைதி மற்றும் நேர்மறை செழிக்கும் சூழலை உருவாக்கும் ஒரு சக்திவாய்ந்த சினெர்ஜியை உருவாக்குகின்றன. உதாரணமாக, ஜெய்ப்பூரில் உள்ள ஒரு சிறு வணிக உரிமையாளர் தனது கடையின் நுழைவாயிலில் வெள்ளி லட்சுமி சரண் படுகா, ஊதா நிற பண ஆலை மற்றும் தினசரி எரியும் விளக்கு உள்ளிட்ட பத்து பொருட்களையும் ஒன்றாக வைத்தார். காலப்போக்கில், வாடிக்கையாளர் எண்ணிக்கையிலும் நிதி வளர்ச்சியிலும் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பை அவர் கவனித்தார். இது நுழைவாயிலில் இருக்கும் நேர்மறை ஆற்றலால் ஏற்பட்டதாக கூறினார். இதேபோல், சென்னையில் உள்ள ஒரு குடும்பம் துளசி செடி மற்றும் ரங்கோலியுடன் கூடிய குழப்பமற்ற நுழைவாயிலை பராமரித்தது. மேம்பட்ட குடும்ப நல்லிணக்கம் மற்றும் எதிர்பாராத நிதி ஆதாயங்களை புகாரளித்தது. இந்த நிஜ வாழ்க்கை உதாரணங்கள் வாஸ்து இணக்க நடைமுறைகளின் மாற்றும் சக்தியை அடிக்கோடிட்டுக் காட்டுகின்றன. இந்த பொருட்களை இணைத்து அவற்றை பக்தியுடன் பராமரிப்பதன் மூலம், லட்சுமி தேவியை ஈர்க்கும் ஆன்மீக ரீதியாக உற்சாகப்படுத்தப்பட்ட நுழைவாயிலை உருவாக்க முடியும். வீட்டின் செல்வம், ஆரோக்கியம் மற்றும் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதங்களை உறுதி செய்யலாம். நுழைவாயிலை சுத்தம் செய்தல், ரங்கோலியை புதுப்பித்தல் மற்றும் வாடிய இலைகளை மாற்றுதல் போன்ற வழக்கமான பராமரிப்பு நேர்மறை ஆற்றலை பராமரிக்க மிகவும் முக்கியமானது. கூடுதலாக, வாஸ்து நிபுணர்களின் கூற்றுப்படி, இந்த பொருட்களை வைக்கும் போது ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமியை நமக போன்ற மந்திரங்களை உச்சரிப்பது அவர்களின் ஆன்மீக சக்தியை மேம்படுத்தும். இந்த நடைமுறைகளுக்கு பின்னால் உள்ள நோக்கம் பக்தி, மரியாதை மற்றும் நினைவாற்றல் லட்சுமி தேவியை ஈர்ப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. பிரதான கதவை ஒரு உடல் வாசலாக மட்டுமல்லாமல், செழிப்புக்கான ஆன்மீக நுழைவாயிலாகவும் ஆக்குகிறது.
மேலும் இந்த நடைமுறைகளை அன்றாட வாழ்க்கையில் இணைப்பது ஒழுக்கத்தையும் நன்றியுணர்வையும் வளர்க்கிறது. இவை இரண்டும் ஒரு வளமான வீட்டை பராமரிப்பதற்கு அவசியமானவை. உதாரணமாக, உதய்பூரைச் சேர்ந்த ஒரு இல்லத்தரசி தினமும் விளக்கேற்றி ரங்கோலி வரையத் தொடங்கினார். இது நிதி முன்னேற்றத்திற்கு வழிவகுத்தது மட்டுமல்லாமல் குடும்ப ஒற்றுமை உணர்வையும் வலுப்படுத்தியது. மற்றொரு உதாரணம் போபாலைச் சேர்ந்த ஓய்வுபெற்ற ஒருவர். தனது நுழைவாயிலில் துளசி செடியையும் கலசத்தையும் வைத்த பிறகு. முதலீடுகளிலிருந்து புதுப்பிக்கப்பட்ட நம்பிக்கையையும் எதிர்பாராத நிதி ஆதரவையும் அனுபவித்தார். இந்த நடைமுறைகள் இயற்கையுடனும் தெய்வீகத்துடனும் இணக்கமாக வாழ்வது என்ற பரந்த இந்து தத்துவத்துடன் ஒத்துப்போகின்றன. மேலும் நுழைவாயிலில் சிறிய, நிலையான செயல்கள் குறிப்பிடத்தக்க ஆன்மீக மற்றும் பொருள் நன்மைகளைத் தரும் என்ற நம்பிக்கையை வலுப்படுத்துகின்றன. பிரதான கதவை ஒரு புனித இடமாகக் கருதுவதன் மூலம். ஒருவர் லட்சுமி தேவியின் நித்திய ஆசீர்வாதங்களை அழைக்கிறார். வீட்டை செழிப்பு மற்றும் அமைதிக்கான புனித இடமாக மாற்றுகிறார். நண்பர்களே, உங்கள் பிரதான கதவை லட்சுமி தேவியின் ஆசீர்வாதங்களுக்கான காந்தமாக மாற்றும் பத்து அற்புதமான வாஸ்து குறிப்புகள் உங்களிடம் உள்ளன. புனித ஸ்வஸ்திகாவிலிருந்து துடிப்பான ரங்கோலி வரை, தெய்வீக துளசி செடியிலிருந்து மங்களகரமான கலசம் வரை. இந்த எளிய ஆனால் சக்திவாய்ந்த நடவடிக்கைகள் உங்கள் வாழ்க்கையில் செல்வம், அமைதி மற்றும் நேர்மறையை கொண்டுவரும். இந்த விஷயங்களை அன்புடனும் பக்தியுடனும் ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் வீடு செழிப்பின் களஞ்சியமாக மாறுவதை பாருங்கள். இந்த வாஸ்து குறிப்புகளில் ஏதேனும் ஒன்றை நீங்கள் முன்பு முயற்சித்திருக்கிறீர்களா? அல்லது லட்சுமி தேவியை அழைக்க உங்களுக்கு ஏதேனும் சிறப்பு சடங்குகள் உள்ளதா? கீழே ஒரு கருத்தை இடுங்கள். உங்கள் கதைகளைக் கேட்க நாங்கள் விரும்புகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால். இதை லைக் செய்ய மறக்காதீர்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் ஒவ்வொரு வாரமும் ஆன்மீக மற்றும் வாஸ்து குறிப்புகளுக்கு சந்தா பொத்தானை அழுத்தவும். நேர்மறை மற்றும் செழிப்பை ஒன்றாக பரப்புவோம். அடுத்த முறை வரை ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருங்கள். தொடர்ந்து பிரகாசிக்கவும். லட்சுமி தேவி உங்கள் மீது ஆசிர்வதிப்பாராக. நமஸ்தே.